இன்றைக்கு rasavalli kilangu kanjiயோட வந்திருக்கு. அதுக்கு இதில் வந்து ஒரு சட்டி எடுத்து வச்சு ஹீட்டை வந்து என்ன ஆன் பண்ணல, ஆன் பண்ணாமல் இந்த இருக்குது. இதில் வந்து நான் rasavalli kilangu எடுத்திருக்கிறேன். ஒரு மீடியம் rasavalli kilangu எல்லாத்துக்கும் 600 கிராம் சரியாக வருது. இப்போ இதை இதில் போடுங்க. இதில் உப்பு இருக்குது, உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க. பட் நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்க்கிறேன். இதில் வந்து தண்ணி இருக்குது, 2.5 கப் தண்ணி எல்லாட்டிக்கு 625 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்கோ. இப்போ நான் அடுப்பை கொண்டு வந்து மீடியத்திலிருந்து கொஞ்சம் கூட்டி வச்சிருக்கேன். கூட்டி வச்சுட்டு இதை மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு நாங்கள் மூடி போட்டு அவிய விடுவோம். இப்போ நான் சரியாக 8 நிமிஷம் வச்சு நான் இப்போ தான் லைட்லியாக சூடுபடுது. தண்ணியை வந்து கொதிக்காம தான் விட்டேன் நான், கொதி தண்ணி விடையில. ஸோ இப்போ திருப்பி மூடி போட்டு என்ன அவிய விடுவோம். இப்போ சரியாக 12 நிமிஷமாக அதை நான் மூடி போட்டு அவிய விட்டுனா இடக்கடை வந்து கிளறி விடுங்க, இல்லாட்டி பொங்கி வெளியில் வந்துடும். இப்போ இதை மூடி போட்டு இன்னும் கொஞ்சம் அவிய விடுவோம். இப்போ சரியாக வந்து இன்னொரு 2 நிமிஷம், டோட்டலி 14 நிமிஷம் நான் அதை அவிய விட்டுருக்கேன். இப்போ திறந்துட்டு இதற்கா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ இந்த கிழங்கு என்ன அவியணும், நல்லா அவிய விடுவோம். இப்போ திருப்பி மூடி போட்டு அவிய விடும், இடக்கிட திறந்து விடுங்கோ. டோட்டலியாக 18 நிமிஷம் இதுலேருந்து அவிஞ்சோன் இருக்கு. இப்போ இதை நான் மசிச்சு விட போகிறேன். இந்த இருக்குது. இப்போ எனக்கு பிடிச்சதுக்கு ஏற்ற மாதிரி மசிச்சிருக்கேன். இப்படி மசிச்சா பிறகு நான் அடுப்பை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கேன். குறைச்சி வச்சுட்டு ஆப்ஷனல் சவ்வரிசி இருக்குது, 50 கிராம் எல்லாட்டிக்கு 1/4 கப் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க விருப்பமெண்டா. இதில் வந்து சீனி இருக்குது, அரை கப் ப்ளஸ் 1.5 டேபிள் ஸ்பூன் எல்லாட்டிக்கு 122 கிராம் வருது சரியா. இப்போ இதையும் இதில் போடுங்க. உங்களுக்கு ப்ரௌன் சுகர் போட விருப்பம்னா நீங்கள் போடுங்க. இதில் வந்து தண்ணி இருக்குது, 1 கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறேன். இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, முதலாம் பால் இருக்குது, அரை கப் இல்லாட்டிக்கு 125 மில்லி லிட்டர் இருக்குது. இப்போ இதையும் இதில் விடுங்கோ. இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது, ரெண்டாம் பால் அரை கப் இல்லாட்டிக்கு 125 மில்லி லிட்டர் இருக்குது. இதையும் இதில் விடுங்கோ. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ.
இருக்கு இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா அவிய விட போகிறோம். இடக்கிட வந்து கிளறி கிளறி விடுங்கோ. தேங்காய் பால் எல்லாம் விட்ட பிறகு நான் ஒரு 5 நிமிஷம் வச்சிருக்கிறேன். இந்த சவ்வரிசி நல்லா அவியணும், அதான் நான் ஹீட்டை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு 10 நிமிஷமாக இதுலேருந்து அவிஞ்சோன் இருக்குது. இடக்கிட மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இன்னும் அவிய விடணும். டோட்டலியாக 13 நிமிஷம் இதுலேருந்து அவிஞ்சோன் இருக்கு. ஆனால் சவ்வரிசி வந்து இன்னும் கொஞ்சம் அவியணும். ஸோ அதால் வந்து நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்க போகிறேன். ஸோ நான் 1 கப் இல்லாட்டிக்கு 250 மில்லி லிட்டர் தண்ணி சேர்க்க போகிறேன். இந்த சவ்வரிசி வந்து நல்லா ஷைனியாக இருக்கணும், அந்த வெள்ளையாக இருக்கக்கூடாது. ஸோ இதை நல்லா அவிய விடுவோம். இந்த 1 கப் தண்ணி விட்ட பிறகு நான் ஒரு 8 நிமிஷம் இதெல்லாம் வச்சிருக்கிறேன். இந்த சவ்வரிசி நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த சவ்வரிசி நல்லா அவிஞ்ச பிறகு நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இருக்குது. இதுதான் இந்த ராசவள்ளி கஞ்சி செய்து முடிஞ்சுது. அடுப்பை நிப்பாட்டின பிறகு அடுப்பில் வச்சிடாங்கன்னு சொன்னால் இறுகிரும். ஸோ இறக்கி பிரம்ப எடுத்து வைங்கோ.